அவர் நம்முடைய ரட்சிப்பின் தேவன். அப்போ இந்த ஆபத்து நேரத்தில், கஷ்ட நேரத்தில் நீங்கள் எவ்வளோ பெரிய பிரச்சனையில் இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களை ரட்சித்து துதிக்க வைப்பார். கையை தட்டி ஆமென். ஆபத்து நேரத்தில் துதிக்கிறதும் ஒரு வாழ்க்கை இருக்கு. பவுலும் சீலாவும் துதித்தார்கள், சும்மா துதிக்கலை. அவங்களுடைய ஆபத்து நேரத்தெல்லாம் கர்த்தர் அவர்களை விடுவித்தார். முன்னாடி விடுவித்து விடுவித்து சந்தோஷத்துல துதிச்சு பழகினவங்க. இப்போ கர்த்தர் ஒரு நன்மை செஞ்சோன்னு ஒரு பாட்டு தன்னால் வருது இல்லையா? அவன் இஸ்ரவேல் ஜனத்துக்கு அற்புதம் செய்வார். செங்கடலை தாண்டி தப்பிச்சிருவார். பார்வோன் துரத்திட்டு வரோம், பெரிய படைபலம் இருக்கும் அவங்களுக்கு. இவங்ககிட்ட ஒன்றுமே இருக்காது, இவங்க நடந்து போவாங்க. ஸோ ஜனங்களை செங்கடலை கடந்து கொண்டு வந்துருவார். பாடுவாங்க, துதிப்பாங்க, சந்தோஷப்படுவாங்க. அடுத்து பிரச்சனை வரும், காப்பாற்றுவார், துதிப்பாங்க, சந்தோஷப்படுவாங்க. இதுதான் முதல் கட்டம், சரிங்களா? அப்படி உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பிரச்சனையில் இருந்தாலும், பண பிரச்சனையாக இருக்கலாம், குண பிரச்சனையாக இருக்கலாம், பஞ்சாயத்தாக இருக்கலாம், எவ்வளோ பிரச்சனையில் இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். ஆமென். உங்களுக்காக அவன் உங்களை விட எவ்வளோ பெரிய பெரிய பலசாலியாக இருக்கலாம், பகைஞராக இருக்கலாம், ஆனால் அவங்களிருந்து உங்களை ரட்சிப்பார். அவர் தரத்துலேருந்து உங்களை தூக்கி எடுப்பார். ஓகே, ஆமேன். அப்படி முதல்ல அவர் உங்களை காப்பாற்றுவார். பிரச்சனையிலேருந்து காப்பாற்றின உடனே உங்களுக்கு சந்தோஷம் வரும் பாருங்க. நீங்கள் அவரை துதிப்பீங்களே, அப்படி துதிச்சு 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 தான் ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் எங்கே போயிருவீங்க அப்படின்னா, என்ன பிரச்சனை வந்தாலும் துதிக்க ஆரம்பிச்சிருவீங்க. கையை தட்டி கையை தட்டி நல்லா நல்லா புரிஞ்சவங்க மட்டும் முதல்ல உங்கள் வாழ்க்கையில் இப்போ நம்ம விசுவாசத்தில் வளர்ந்துட்டு இருக்கிறோம். இப்போ நீங்களும் நானும் பிரச்சனை வரும்போது கர்த்தர் நம்மளை விடுவிப்பார். ஆபத்து காலத்தில் அவர் நம்மை ரட்சிப்பார். ஆபத்து நேரத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன்னு சொல்றார் இல்லையா? ஆபத்து நேரத்தில் அப்பா அப்படின்னு நீங்க கூப்பிடுவீங்க, அவர் உங்களை ரட்சிப்பார், அவர் உங்களை விடுவிப்பார். நீங்க சந்தோஷப்படுவீங்க, துதிப்பீங்க. அப்படி துதிச்சு அப்படி நீங்க வளர்ந்து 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 ஒரு கட்டத்துக்கு மேலே எப்படி ஆயிடுவீங்கன்னா, ஆபத்து நேரத்துல கூப்பிடுறதுக்கு பதிலாக துதிக்க ஆரம்பிச்சிருவீங்க, கையை தட்டி. அப்படித்தான் பவுலும் சீலாவும். அப்போஸ்தலர் பவுல் வாழ்க்கையில எவ்வளோ ஆபத்து நேரத்துல கர்த்தர் கிருபையா ரட்சித்தார், விடுவித்தார் பாருங்க. அப்படி அவர் செய்த நன்மையை நினைச்சு நினைச்சு துதிச்சு துதிச்சு தேவனை மகிமைப்படுத்தி மகிமைப்படுத்தி ஒரு கட்டத்துக்கு மேல நன்மை நடக்கிறதுக்கு முன்னாடியே விசுவாசிச்சு, ஆமா அதெல்லாம் எனக்கு எந்த தீங்கும் வராது, அப்பா பார்த்துப்பாருன்னு. ஆமா, நன்மை நடந்த பிறகு வர்ற துதியும் சந்தோஷமும் உற்சாகமும் உண்மைத்துவமும் நன்மை நடக்கிறதுக்கு முன்னாடியே நடந்துருங்கிற விசுவாசத்துல துதியும் சந்தோஷமும் சமாதானமும் வர ஆரம்பிச்சிரும். அதுதான் சரியான கிறிஸ்தவ வாழ்க்கை, அதுதான் சரியான ஆவிக்குரிய வாழ்க்கை. அப்படித்தான் அப்போஸ்தலர் பவுலும் சீலாவும் ஆமா சிறையில வந்து துதிச்சாங்க. அவ்வளோ அடி வாங்கி அவ்வளோ அவமானப்பட்டு கைகாலெல்லாம் கெட்டப்பட்டிருக்க நிலையிலையும் துதிச்சாங்கன்னா, அவங்க ஆல்ரெடி அதுக்கு முன்னாடி வாழ்க்கையில பட்ட கஷ்டங்கள் எல்லாத்திலிருந்தும் ஜெயிச்சு ஆண்டவரை துதிச்சு ஆமா வந்தவங்க. புரியுதுங்களா? ஓகே.
கர்த்தர் நல்லவர், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. அதனால எனக்கு அன்பானவர்களே, தேவனோட நீங்க வளர்ந்துக்கிட்டே இருக்கணும். வளராம இருந்தீங்கன்னா, ஸ்டக் ஆயிட்டீங்கன்னா ரொம்ப வருத்தப்படுவீங்க, ரொம்ப கஷ்டப்படுவீங்க. சரிங்களா? ஓகே, கர்த்தர் நல்லவர். அதனால ஒவ்வொரு நாளும் தேவன் உங்களை கிருபையா ரட்சிப்பார், கிருபையா மீட்டெடுப்பார். ஆமா, அதுக்கு அப்படியே உங்களை துதிக்க வைப்பார். அப்படியே நீங்க வளர்ந்து வளர்ந்து எங்க வந்துடணும்? பிரச்சனை வரும்போது ஆபத்து நேரத்துல கத்துறவங்களா இல்லாம, பிரச்சனை இல்லை இதுலேருந்து எங்க அப்பா என்னை காப்பாற்றுவார் அப்படின்னு முதல்லயே பாட ஆரம்பிச்சிருவீங்க. எத்தனை பேருக்கு புரிஞ்சுது? ரொம்ப முக்கியம். இதை புரிஞ்சிட்டிங்கன்னா வாழ்க்கை நல்லா இருக்கும்.